ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம கர்ணாமிர்தம். वृषे वृषे वीक्षिता पक्षिसङ्का सङ्के सङ्के मञ्जुला मोदवाग्यं वाग्ये वाग्ये मञ्जुलालापकोष्ठे कोष्ठ्यां कोष्ठ्यां त्वत्कदा ராமச்சந்திர. ஸ்ரீ ராமச்சந்திரா, ஒவ்வொரு மரத்திலும் பட்சி கூட்டங்கள் பார்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு பட்சி கும்பலிலும் மனோகரமான இனிமையான வாக்கியம் இருக்கின்றது. ஒவ்வொரு வாக்கியத்திலும் மதுரமான ஆலாய கோஷ்டியும், ஒவ்வொரு கோஷ்டியிலும் உன்னுடைய திவ்ய கதையும் கேட்கப்படுகின்றது. பட்சிகளும் கந்தர்வாதி கணங்களும் எங்கும் ஸ்ரீ ராமகதையை பாடுகிறார்கள் என்று தாத்பரியம். துரிததிமி ரச்சந்திரோ துஷ்டகஞ்சாத சந்திர சுரகுவலய சந்திர சூரிய வம்சாப்தி சந்திர ஸ்வஜனனே வகச்சந்திர சத்ருராஜேவ சந்திர பிரணது குமுத சந்திர பாதுமாம் ராமச்சந்திர. பாவமாகும் இருளுக்கு சந்திரன் போலிருப்பவனும், துஷ்டர்களாகிய தாமரை பூவுக்கு சந்திரன் போன்றவனும், தேவர்களாகிய அல்லி பூவுக்கு சந்திரன் போன்றவனும், சூரிய வம்சமாகிய சமுத்திரத்திற்கு சந்திரன் போலிருப்பவனும், தன்னை சேர்ந்த ஜன கும்பலுக்கு சந்திரன் போல ஆனந்தத்தை தருகிறவனும், சத்ருக்களாகிய தாமரை புஷ்பங்களுக்கு சந்திரனாய் இருப்பவனும், வணங்கிய பக்தர்களாகிய அல்லி பூக்களுக்கு சந்திரனுமாக இருப்பவனுமாகிய ஸ்ரீ ராமச்சந்திரன் என்னை ரட்சிப்பானாக. சந்திரன் உதித்தால் இருள் போகும், தாமரை பூ வாடும், அல்லிப்பூ களிக்கும், சமுத்திரம் பொங்கும், எல்லோருக்கும் ஆனந்தம் உண்டாகும் என்னும் பொருளை ரூபித்து கவி எழுதியிருக்கிறார்.